வணக்கம் மக்களே, பாருங்கள், பயறு வள்ளி பயறு விதை முளைக்க போட்டு எல்லாம் சூப்பராக அழகாக முளைச்சி வந்து இங்கே பாருங்க. இது வந்து சிகப்பு காராமணி இதெல்லாம். இது இந்த பக்கம் வந்து பச்சை காரா வெள்ளை, அந்த பச்சை கலரில் வரும் பார்த்தீங்களா, அது அப்படி பார்த்தீங்களா அழகாக சூப்பராக படர்ந்து வளர்ந்து பூக்களும் பிஞ்சியுமா இருக்குது பார்த்தீங்களா. அழகாக படர்ந்து வந்துருக்கா பாருங்க. எல்லாத்துலேயும் பூ வந்தாச்சு. பூவும் பிஞ்சியுமா இருக்குது பார்த்தீங்களா. இங்க பாருங்க, நிறைய குட்டி குட்டியாக பிஞ்சு, குட்டி குட்டியாக பூக்கள். இது வந்து பச்சை காராமணி. இங்கே பாருங்க, இது நெட்டையா கட்டையான்னு தெரியலை. நாளைக்கு பாருங்க, நெட்டையா கட்டையான்னு தெரியலை. இது வள்ளி வந்தது இந்த பெருசாக படர்ந்த பிறகு தான், வளர்ந்த பிறகு தான் தெரியும். பாருங்க, அப்படி காராமணி ரெண்டு தொட்டியில் நட்டு, இது சிகப்பு காராமணி, இது பச்சை காராமணி. நிறைய பூவும் பிஞ்சியுமா நிற்கி. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, குட்டி குட்டியாட்டு ஒல்லியாட்டு சூப்பராக நிற்கி பார்த்தீங்களா. வணக்கம்.